السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها. وقال نبينا وحبيبنا محمد رسول الله صلى الله عليه وسلم: سلام قولا من رب رحيم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உளமார்ந்த சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல்லுபகாரம் செய்திட்ட அனைத்து நல்லுள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாம் நாள் தராவிஹ் நிறைவு செய்து அதனுடைய தராவிஹினுடைய பயானிலே இன்று மிக முக்கியமான வாழ்நாளில் நாம் எல்லோரும் சந்தித்துக் கொண்டிருக்கிற அவைகளை அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காமல் அதற்கான விஷயத்தில் கொஞ்சம் பலவீனமாக, அதிலும் குறிப்பாக நெருக்கமானவர்கள் அந்த விஷயத்திலே ரொம்பவும் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். NABIGAL NAYAGAM ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற்றிய முதல் ஹுத்பா உங்களுக்கு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு ஆற்றிய முதல் ஹுத்பா அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுத்பாவிலே எதை சொன்னார்கள்? முதல் வார்த்தையாக ஷரீஅத்தை பற்றி பேசினார்களா? முதல் வார்த்தையாக அல்லாஹ்வுக்கும் அடியார்களுக்கும் மத்தியில் உண்டான ஆன்மீகத்தை பற்றி பேசினார்களா? அல்லது முதல் வார்த்தையாக ஹுத்பாவிலே முஸ்லிம்கள் அரசியலில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசினார்களா?
ஆச்சரியமாக இருக்கிறது பெருமக்களே. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதல் ஹுத்பா அது. யா அய்யுஹன் நாஸ். அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் வந்திருக்கும் பொழுது, நான் அவர்களோடு இருக்கிற நேரத்தில் பெருமானாரினுடைய வாயிலிருந்து மதீனாவிற்குள் நுழைந்தவுடன் ஹுத்பாவில் வந்த முதல் வார்த்தை இது. யா அய்யுஹன் நாஸ், மக்களே, அஃஷுஸ் ஸலாம பைனக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதல் வார்த்தை, சலாமை உங்களுக்கு மத்தியில் பரப்புங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். சலாமை பரப்புங்கள் என்று சொன்னார்கள். என்ன சொன்னது? சலாமை சொல்லுங்கள் என்று சொல்லல, சலாமை பரப்புங்கள் என்று சொன்னார்கள். கையிலே மலர் கிடைத்தால் அந்த மலரை தூவினால் அது ஒரு இடத்தில் மட்டும் போய் விழாது, அந்த மலர் பரவலாக போய் விழும். அது விழும் இடம் எது என்றே நமக்கு தெரியாது, அது விழும் இடம் எது என்று நமக்கு தெரியாது. கையிலே எடுத்து நீங்கள் பரப்பக்கூடிய எந்த பொருளே இருந்தாக இருந்தாலும் அது எந்த இடத்தில் எப்படி சிதறும் என்றும் கூட தெரியாது. சலாமை பரப்புங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வைத்தஆமு தஆம் வஅத்இமு தஆம், இரண்டாவது சொன்னாங்க, உணவளியுங்கள் என்று சொன்னார்கள். முதல் முதலில் இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு, இந்த உம்மத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துகிற அந்த மதீனாவிலே ரசூலுல்லாஹினுடைய இரண்டாம் வார்த்தை அது. அத்இமு தஆம், உணவளியுங்கள் என்று சொன்னார்கள். சதக்கா, சதக்கா செய்யுங்கள், சந்தோஷமான நிலையில் சதக்கா செய்யுங்கள், வருத்தமான நிலையில் சதக்கா செய்யுங்கள், ஏழையை பார்த்தால் சதக்காகி செய்யுங்கள், நமக்கு கீழ் உள்ளவரை பார்த்தால் இருப்பதிலே எது நமக்கு குறையுமோ அதையாவது எடுத்து நாம் சதக்கா செய்யணும். உணவளிக்கும் விஷயத்தில் முஸ்லிம் குறைந்து போய்விடக் கூடாது. முஸ்லீம் உணவளிப்பான், முஸ்லீம் கொடுப்பான், முஸ்லீமிடம் போனால் சாப்பாடு கிடைக்கும் என்கின்ற தாரக மந்திரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது சொன்னாங்க. மூணாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஸிலுல் அர்ஹாம், உறவுகளோடு சேருங்கள் என்று சொன்னார்கள். உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள் என்று சொன்னார்கள். நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸல்லு பில்லைல் வன்னாசு நியாம். நாலாவது என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? வஸல்லு பில்லைல் வன்னாசு நியாம், இரவு தொழுகுங்கள் சொல்லிட்டு வன்னாசு பின் நியாம், மக்கள் தூங்குற நேரமா இருக்கிற அந்த இரவுல தொழுகுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருக்கிற பொழுது தொழுகிற தொழுகையை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லல. சல்லு பில்லைல் வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் முழிச்சிருவாங்களே, நம்ம போய் நின்று தொழுதா முகஸ்துதி வந்துருமோ, நம்ம போய் நின்று தொழுகு, அந்த தொழுகையை சொல்ல தஹஜ்ஜுதை சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தஹஜ்ஜுதை சொல்கிறார்கள் பெருமக்களே. நான்கு விஷயத்தை சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அந்த ஹுத்பாவுல, தத்ஹுலுல் ஜன்னத பிஸ்ஸலாம், இந்த நான்கையும் நீங்கள் செய்தால் சலாமத்தோடு சொர்க்கம் நுழைவீர்கள் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அந்த அழகிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த நான்கையும் பேசணும்னா நான் பேசிக்கொண்டே இருக்கலாம். இதுல இருக்கிற முதல் சப்ஜெக்ட் சலாம், அதை மட்டும் மட்டும் பேசலாம் என்ற ஒரு ஆவலோடு உங்களிடம் இருக்கிறேன். என்றால் சலாம் தான் எல்லாமே. நான் ஒரு முஸ்லிம், நீங்கள் ஒரு முஸ்லிம் என்று பார்த்தால் அதற்குள் சலாம் இருக்கும். சரி, வெளியே இருக்கக்கூடியவன் இஸ்லாம் என்று சொன்னால் அதற்குள் சலாம் இருக்கிறது. சலாம் என்பது நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நம்முடைய பெயரில் இருக்கிறதோ இல்லையோ, நம் அடையாளத்தில் சலாம் என்பது இயற்கையாகவே இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஃசுஸ் சலாம், சலாமை பரப்புங்கள் என்று சொன்னார்களோ, நாமெல்லாம் அதற்கப்புறம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள் அதற்கு நம்ம முயற்சி செய்து எவ்வளவு முடியுமோ சலாம் சொல்ல ஆரம்பித்து விடுவோம். இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம் இல்லையா? சலாம் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகனார் உபை இப்னு கஅப் குர்ஆன் அப்படி ஓதுவாங்க. அவங்களுடைய மகன் துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல பெரிய ஜாம்பவமான மார்க்க அறிவு உள்ள மாணவர் துஃபைல் இப்னு உபை இப்னு கஅப். அப்துல்லா இப்னு உமர் அவங்கள புடிச்சுக்கிட்டு மதரசால பாடம் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, எந்திரிங்க போவோம். எங்க போகணும்? மார்க்கெட்டுக்கு போகலாம். மார்க்கெட்ல உங்களுக்கு என்ன வேலை? வா போகலாம். நான் அவங்க கூட போனேன். துஃபைல் சொல்றாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட போனேன். போற இடமெல்லாம் சலாம். கடையில ஒரு ஆளை பார்த்தா சலாம், நிக்கிறவ பார்த்தா சலாம், சலாம நின்றுட்டு அவங்கள்ட்ட இருந்து வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாரு. அங்க போய் யார்கிட்டையும் வந்து டெய்லருக்கு போய் பார்க்கல. அவங்க சொல்ற வார்த்தை, எங்கேயும் போய் எந்த பொருளையும் பார்க்கல, இல்ல யார்கிட்டயாவது காசு கொடுத்து வசூல் பண்ணவும் போகல. மார்க்கெட்டுக்கு போய் வெறும் சலாம். நான் கேட்டேன், எதையுமே போய் வாங்கலையே, பிறகு எதற்கு நம்ம மார்க்கெட்டுக்கு போகணும் என்று கேட்டேன். அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நம்ம ஊர்ல தெருவுல நிறைய பேர் இங்க இல்ல, எல்லாம் மார்க்கெட்ல தான் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சலாமை பரப்புங்கள் என்று சொன்னார்கள் இல்லையா, அந்த ஹதீஸை நிறைவேற்றுவதற்காக நாம் வியாபாரத்திற்கு வந்திருக்கிறோம். உலகத்தில் மார்க்கெட்டில் கிடைக்காத பெரும் நன்மை அவர்கள் கொடுக்கும் சலாமிலே அல்லாஹ் ஒளித்து வைத்திருக்கிறான். அந்த பொருளின் நன்மையை நாம் பெற்று வந்திருக்கிறோம் அப்பா என்று சையதுனா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சலாம், பதில் சலாம் கிடைத்த நன்மையை பற்றி பெருமையாக பேசுவார்களாம் பெருமக்களே. நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், குர்ஆனிலே சலாமை பற்றி நிறைய இடங்கள்ல வருகிறது. அதிலே குறிப்பா முக்கியமான ஒரு கண்டிஷனோட, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தத்ஹுலு புயூத்தன் கைர புயூத்தின், உங்களுடைய வீடு அல்லாத இன்னொரு வீடுக்கு போறோம், நம்மளுடைய அறை அல்லாத இன்னொரு அறைக்கு போறோம், நம்மளுடைய ஆபீஸ் அல்லாத இன்னொரு ஆபீஸ்க்கு போறோம், இன்னொரு சபைக்கு போறோம் என்றால், லா தத்ஹுலு ஹத்தா தஸ்தஅனிசு, ஃபர்ஸ்ட் பர்மிஷன் வாங்குங்கிறான் குர்ஆன் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் பர்மிஷன் வாங்குங்க.
நீங்க பார்க்க போறதுக்கு முன்னாடி முதல்ல பர்மிஷன் வாங்குங்க. நான் நிறைய பேரை பார்க்கிறேன், நம்மளுடைய அறையில கூட சமயங்கள்ல நடப்பது உண்டு. நிறைய இடங்கள்ல திடீர் என்று அந்த கதவு மட்டும் வெளியே வரும், ஒரு உருவம் கூட வராது, கதவு மட்டும் அப்படியே வரும். நம்ம தான் சொல்லணும் யாருன்ட்டு. இது தனி அறையிலே ஆண்கள் இருப்ப இடத்துல பிரச்சனை இல்லை, பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் யாரும் இந்த தவறை செய்து விடவே கூடாது. மார்க்கம் அழகாக சொல்கிறது, முதல்ல பர்மிஷன் வாங்கு, வத்துசல்லிமு அலா அஹ்லிஹா, உள்ளே இருப்பவர்களுக்கு பிறகு சலாம் சொல் என்று சொல்கிறது. சலாம் சொல்லுங்கள், அதற்கு பின்னால் நுழையுங்கள், அதற்கு பின்னால் உள்ளே போங்கள். உங்களுக்கு இதுதான் உபதேசம் பெறுவதற்கு சிறப்பான நன்முறை என்று குர்ஆன் சொல்கிறது. சரி, சலாம் சொல்வதிலே இந்த துன்யாவுக்கும் மறுமைக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஏதாவது விஷயங்கள் இருக்கிறதா என்றால் நிறைய உண்டு பெருமக்களே. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். குர்ஆனிலே வரக்கூடிய முக்கியமான விஷயங்களில் மட்டும் நான் உங்களுக்கு சலாமை பற்றி சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கல்புல் குர்ஆன் என்று சொல்வார்கள். குர்ஆனுடைய இருதயம், குர்ஆனுடைய இருதயம் என்று ஒரு சூறாவை சொல்வார்கள். அது எந்த சூறா? மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் ஞானத்தை பறக்கச் செய்வானாக. சூரத்து யாசீன், குர்ஆனின் இருதயம், இதயம் என்று சொல்வார்கள். சூரத்து யாசீனுக்கு ஒரு இருதயம் இருக்கு, அது தெரியுமா? எது புரியல, சும்மா சொல்லுங்க. யாசீனுக்கு ஒரு இருதயம்னா அது யாசீனுக்குள்ளதான் இருக்கணும். யாசின் குர்ஆனுக்குள்ள இருக்கிறதுனால குர்ஆனுடைய இருதயம். யாசினுக்குள்ள ஒரு ஆயத்து இருக்கு, அது யாசினுடைய இருதயம் என்று சொல்வார்கள். இதயம் சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற அந்த ஆயத் யாசின்ல வருது. பாரக்கல்லாஹ். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். பெருமக்களே, சொர்க்கவாசிகளுக்கு முதல் முதல்ல உள்ள போன உடனே அல்லாஹ் சொல்கிற முதல் வார்த்தை அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அல்லாஹ் சொல்வான். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அந்த நசீபை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்ன உடனே நாம இங்க எல்லாம் அலைக்கும் சலாம் அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹ் அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்கிறோமே, அல்லாஹ்விடம் அலைக்கும் சலாம் என்று சொல்ல முடியாது. ஹதீஸிலே வருகிறது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்ற இந்த வார்த்தையை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனாலே சொர்க்கத்திலே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று இந்த சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் சொல்லுவான். அதற்கு சொர்க்கவாசிகள் என்ன பதில் சொல்வார்களாம்? அல்லாஹும்ம இறைவா, அந்த சலாம், நீதான் சலாம், உன் மீது சலாம் உண்டாவதாக சொல்வதற்கு நீ சலாமத் இல்லாம இல்ல, நீதான் சலாம். வஅலைக்க சலாம், அல்லாஹும்ம அந்த சலாம் வ இலைக்க சலாம் வ மின்க சலாம், உன்னிடமிருந்து தான் சலாம். தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம்.
சுபஹானல்லாஹ். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஹதீஸில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால முடிஞ்ச பிறகு நம்ம என்ன ஓதுவோம்? உடனே என்ன ஓதுவோம்? முடிச்ச உடனே இன்சரஃப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸ்தக்ஃபர தலாசன், மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று சொல்லிவிட்டு, அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் வ இலைக யர்ஜஉ ஸலாம் ஹய்யினா ரப்பனா தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். இது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா ஃபர்து தொழுகைக்கு பின்னாலும் நியமமாக ஓதி வருவார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. அல்லாஹ் அந்த நசீபை நமக்கும் தருவானாக. ஏன்? சொர்க்கவாசிக்கு நுழைகிற பொழுது அல்லாஹினுடைய சலாமை பெறக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய மாபெரும் அற்புதமான துஆ. இந்த துஆவுக்கு நாம் காரணிகளாக ஆக வேண்டும் என்றால் பெருமக்களே, நம் வாயிலிருந்து சலாம் அதிகமாக வர வேண்டும். சலாம் அதிகமாக வர வேண்டும். சலாம் சொல்வதில் என்ன வெட்கம் இருக்கிறது? சலாம் சொல்வதில் என்ன நமக்கு சோம்பேறித்தனம் இருக்கிறது? சலாம் என்பது மிக முக்கியமான ஒன்று, பரக்கத்தை அதிகப்படுத்துவது. மூன்று விஷயம். ஒன்று, சலாம் என்பது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வது நாம் அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பை கொடுப்பதற்கு சமம். இரண்டாவது, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வது அவர்களுக்கு நாம் துஆ செய்கிறோம் என்பதற்கு சமம். மூன்றாவது, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் பொழுது என் மூலமாக உனக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாது, நீ தைரியமா என்கிட்ட பேசலாம், தைரியமாக உன் ரகசியத்தை சொல்லலாம், தைரியமாக என்னோடு நீ பழகலாம், உன்னுடைய அமானிதம் என்னுடைய பொறுப்பு என்பதெல்லாம் இந்த அற்புதமான சலாமிலே அடங்கியிருக்கிறது. பெருமக்களே, அல்லாஹுவின் தூதர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வ அலைக்குமுஸ் சலாம் என்று சொல்லுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உத்தரவு கொடுக்கிறான், மலக்குகளுக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று உத்தரவு கொடுக்கிறான். உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகிறார்கள். மலக்குகள் பதில் என்ன சொன்னார்கள்னா, வ அலைக்குமுஸ் ஸலாமு வ ரஹ்மத்துல்லாஹ் என்று பதில் சொன்னார்கள். நல்லா விளங்கணும், சலாமை எப்படி நம்ம சொல்லணுங்கிறதுக்கு சொல்லி கொடுக்கிறேன். சலாம் அலைக்கும் பாய், வலைக்கும் சலாம் அப்படி போகக்கூடாது. அப்படி சொல்லலாம். யாராவது உங்களுக்கு சலாம் சொன்னால் ஃபஹய்யூ பி அஹ்சன மின்ஹா, அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லுங்கள். பி அஹ்சனி மின்ஹா, அவர் சொன்னதை விட ரொம்ப சிறப்பானதை சொல்லுங்க. அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னால் வ அலைக்கும் அஸ்ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அவர் 10 கொடுத்தா நீங்க 20 கொடுங்க, அவர் 20 கொடுத்தா நீங்கள் 30 கொடுங்க என்று சொன்னார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே இந்த ஆயத்திலே நமக்கு சொல்லித் தருகிறான். அவரு தூஹா, அல்லது அவர் சொன்னது மாதிரி சொல்லிக்கிங்க, ஆனா பதில் சொல்லுங்க. பெருமக்களே, சலாமை பரப்புங்கள் உங்கள் வீடுகள் தோறும். பிள்ளைகளுக்கு, வாப்பா அம்மாவுக்கு, அத்தா அம்மாவுக்கு, நம்மளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சலாமுக்கு என்று சில ஒழுக்கங்கள் இருக்கு. அது ஒரு சுருக்கமான விஷயங்கள் மட்டும் சொல்லுகிறேன். சலாமுக்கு என்று சில சட்டங்கள் ஒழுக்கங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சில பேர் சலாம் அலைக்கும் சொல்றாங்க, அப்படி சொல்லலாமா? சலாம் அலைக்கும் சொல்லலாம். குர்ஆன்ல சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் அப்படின்னு வருது. ஜன்னத்துன் அதுன்ற ஒரு சொர்க்கத்துல மலக்குமார்கள் எந்தெந்த வாசல்கள் எல்லாம் வர்றாங்களோ அவங்கள பார்த்து இது சொல்றாங்க, சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும், நீங்கள் பொறுமையோடு இருந்ததற்கு இறைவன் தந்த கூலி, நீங்கள் வாருங்கள், சலாமுன் அலைக்கும். சலாமுன் அலைக்கும் என்பது சொல்லுது கூடும், ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வதுதான் பூரணமாகும். சலாமிலே சலாத்தினுடைய சட்டம் என்ன? அதனால சலாமுன் அலைக்கும் என்பது மட்டும் நாம சொல்லிடக்கூடாது, அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை சொல்ல வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி ஒரு ஜமாஅத்துல உட்கார்ந்து இருக்கிறோம், ஒரு ஜமாத் இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகிறார் என்றால் அந்த ஜமாஅத்தே சத்தம் போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது ஒரு ஆள், யாராவது ரெண்டு ஆள், குறைந்தபட்சம் அவர்களுடைய காதிலே பதில் சொல்வதற்கான அந்த பதில் விழுவதற்கான சவுண்ட் வர அளவுக்கு அதற்கு பதில் சொல்ல வேண்டும். சலாமினுடைய சட்டத்துல ரொம்ப முக்கியமா இப்போ இருக்கக்கூடிய சகோதர சமயத்தவர்கள் நமக்கு சலாம் சொல்கிறார்கள், அவர்களுக்கு பதில் சொல்லலாமா சொல்லக்கூடாதா சார்? அது எப்படி? அதுக்கு நான் அதுக்குண்டான கேள்வி என்ன? ஏன்னா நமக்கு தொப்பி போட்டு போனாலே போதும், அதுவும் நோம்புல கஞ்சி தூக்குவாளியோட போனா நமக்கு சலாம் எப்படி வரும்னு நமக்கே தெரியும். என்ன பாய், சலாம் அலைக்கும் பாய் என்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்ப இவங்கள்ட்ட எப்படி நம்ம இவங்க கையாளுது அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல பார்த்தோம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதே போன்று யூதர்கள் கையாண்டார்கள். யூதர்கள் வந்து அரபு பேசுவதில்லை, அவனுங்க பாண்டித்யம் பெற்றவர்கள். ரசூலுல்லாஹை பரிகாசம் செய்யக்கூடிய யூதர்களும் இருந்தார்கள். அந்த நேரத்துல தான் இந்த ஹதீஸை எடுக்கிறாங்க. ஒரு யூதன் என்ன சொன்னா, அஸ்ஸாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டான். சலாமு என்றால், அஸ்ஸலாமு என்றால் ஆரோக்கியம், நன்மை எல்லாம் பொருள் வரும். அஸ்ஸாமுன்னா மௌத்துன்னு அர்த்தம். ரசூலுல்லாஹை பார்த்து மௌத் உண்டாகட்டும் என்று சொன்னான். ஆயிஷா அம்மாவுக்கு சரியான கோபம் ரலியல்லாஹு அன்ஹா. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன சொன்னாங்கன்னா, வ அலைக்கும், அது உனக்கே வரட்டும் அப்படின்னாங்க அவங்க. அதனால யாரையும் அவங்கள வந்து தவறாக சொல்ல வேண்டும் என்றால் இது தவறான ஒரு பார்வையில் இருந்தனால அப்ப அவங்களுக்கு நம்ம அலைக்கும் சலாம் என்று சொல்ல தேவையில்லை. சலாம் அலைக்கும் அப்படின்னு சொன்னா அலைக்கும் சொல்லுங்க போதும். அல்லாஹ் அது சலாமே அவர்களுக்கு ஹிதாயத்தாக கூட மாற்றலாம், நம்முடைய துஆ தான். அதனால எதுவும் சொல்லாம வரணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஏதாவது சொல்லாம போனா பார் பாய் பார் சலாம் அலைக்கும் சொல்றோம், அவருக்கு ஒண்ணுமே சொல்லலையே, அப்படியே போறாரு பத்தியா அப்படின்னு அவன் பதிலுக்கு சொல்லுவான். அலைக்கும்னாலே அவனுக்கு பதில் சொல்றாரு பாய் அப்படிங்கிற அளவுக்கு வந்துரும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்றார். அதே மாதிரி கல்லூரிகளிலே பள்ளிக்கூடங்களிலே சலாம் சொல்வது, ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு சலாம் சொல்லிக் கொள்வது இது கூடாது, முற்றிலும் தவறான விஷயம். அது போன்ற சட்டத்தில மார்க்கத்தில எந்த விதமான அனுமதியும் அவர்களுக்கு கிடையாது. சாப்பிடும் பொழுது ஒருவர் சலாம் சொன்னால் உடனே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதே மாதிரி ஹுத்துபாவிலே இருக்கும் பொழுது ஒருவர் சலாம் சொன்னால் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது சஹாபாக்கள் யாராவது சலாம் சொல்லும் பொழுது சில இஷாரா உண்டு என்று ஹதீஸ்கள்ல வருது. ஆனால் அதை அமல்படுத்தலாமான்னு சொன்னா தொழுகையை பாத்தில் ஆகிவிடும் என்கின்ற குழப்பத்தினால் அதை அமல்படுத்த கூடாது. ஆனா ரசூலுல்லாஹ் மூன்று விதமா செஞ்சாங்க. ஒண்ணு, தக்பீர் அப்படி வச்சுப்பாங்க. யாராவது சலாம் பதில் சலாம் சொன்னாங்கன்னா வலது பக்கத்துல இருக்கிற மேல இருக்கிற கருமையை இப்படி உயர்த்துவாங்க. வலைக்கும் சலாம் அப்படிங்கிறது சொல்லாம நான் தொழுதுகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது முறை எப்படி வந்திருக்குன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. வலது கையினுடைய விரல்கள் இப்படி வானத்தை பார்த்து நிற்கிற மாதிரி. ஏன்னா வர்றவர் தொழுது கொண்டிருப்பவர்கள் என்று தெரியாமல் நின்றுதான் இருக்கிறார்கள் என்று நினைத்து சொல்லிடலாம். ரசூலுல்லாஹ் அதை தொழுகையில் இருக்கிறார்கள் என்பதற்காக இப்படி செய்வாங்க. சில சமயம் ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சிருக்காங்க, ஒத்த விரல்ல இஷாரா பிஸ்ஸலாம், எப்படி பதில் சொல்லலாம் என்பதற்கு. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல சலாம் சொல்ல முடியல, வாயால சொல்ல முடியல, சைக்கையால தான் சொல்ல முடியும்னா இப்படி சொல்லிக்கலாம். நம்ம நிறைய பேர் சொல்றாங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும், வண்டியில வேகமா போகும்போது வலைக்கும் சலாம்னு சொல்லிட்டு போக முடியும். அவர் காதுல உழுதோ இல்லையோ, இல்ல வண்டி எங்கேயாவது போய் உழுதோ இல்லையோ, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதனால அந்த மாதிரி நேரத்துல இப்படி சொல்லிட்டு போறதுனால தவறில்லை என்பதும் இந்த இஷாராவிலிருந்து நமக்கு சலாமை பற்றி சொல்லி தருகிறார்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நாம இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்களை அல்லாஹ் நிறைய தெரியக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சலாமை பரப்புவோம். முதல் ஹுத்துபா, ரசூலினுடைய முதல் ஹுத்துபா, முஸ்லிம்களுக்கு கிடைத்த முதல் அன்பளிப்பு இந்த சலாம். இதை வாழ்நாள் முழுக்க பயன்படுத்துவோம். அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சலாமத்தோடு நம்மை உறங்க வைப்பானாக, சலாமத்தோடு எழ வைப்பானாக, சலாமத்தோடு அவனோட இடத்தில் செல்லும் கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் வழங்குவானாக. அதே சலாமத்தோடு சொர்க்கத்தில் நம்மையும் நம் பெற்றோர்களையும் நம்மை சார்ந்த குடும்பத்தையும் உறவுகளையும் அல்லாஹ் சிறப்பாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்து ரமலான ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நிய்யத்து செய்கிறேன் அல்லாஹுக்காக.